காசா சம்பந்தமான செய்திகளை நம்ம கடந்த பத்து மாதங்களாக தொடர்ச்சியாக நம் சேனல்ல பார்த்து வருகிறோம். இன்றைக்கு மிக முக்கியமான நாள், முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது நாளை காசா போர் எட்டியிருக்கின்றது. இஸ்ரேல்ல கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் நெதன்யாகுவிற்கு எதிராக போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். இஸ்ரேல் வரலாற்றுல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர், தலைநகர் டெல் அவிவ்ல மூன்று லட்சம் பேரும் பிற நகரங்கள்ல இரண்டு லட்சம் பேரும் ஒரு போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. இதற்கான என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இஸ்ரேலுடைய பிணைய கைதிகள் ஆறு பேர் காசாவில் அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அவர்களை யார் கொலை செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஹமாஸ் தரப்பினர் அவர்கள் இஸ்ரேலினுடைய வெடிகுண்டுகள் மூலமாக கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து தன் மீது பழி வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்குறாங்கன்னா, அந்த ஆறு பேருமே ஹமாஸ் அமைப்பால் சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை அவங்க தரப்புல சொல்லிட்டு வராங்க. மொத்தத்துல இந்த இரண்டு விளக்கங்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு பொதுமக்கள் அவங்க தயாராக இல்லை. அவங்க வந்து எப்படியாவது பணைய கைதிகள் உடனடியாக மீட்கப்பட வேண்டும், உடனடியாக அந்த அமைதி ஒப்பந்தத்துல நெதன்யாகு கையெழுத்திட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு வராங்க. கிட்டத்தட்ட இருநூறு கம்பெனிகள் இஸ்ரேல்ல வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய அந்த பென்குரியன் விமான நிலையம், அதே போல மருத்துவத்துறையினர், டாக்டர்கள், செவிலியர்கள் இவர்களும் ஒரு போராட்டத்தை இன்றைக்கு திங்கட்கிழமை அவங்க மிகப்பெரிய அளவில் நடத்தி இருக்கிறாங்க. இந்த போராட்டங்கள் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு இஸ்ரேலுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்கிறாங்க. மொத்தத்துல நெதன்யாகுவிற்கு ஒரு நெருக்கடியான ஒரு நிலை வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். காசாவுல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமான மக்கள், ஏழை எளிய மக்கள் கடந்த பத்து மாதங்களாக உரிய உணவு இல்லாம, குடிநீர் இல்லாம, மின்சாரம் இல்லாம தொடர்ந்து வந்து மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வராங்க. இன்றைக்கு வந்து முன்னூற்று முப்பத்தி இரண்டாவது நாளாக இந்த துயரங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காசாவில தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வராங்க. இப்போ வந்து இஸ்ரேல் தனது வன்முறையை வந்து மேற்கு கரைக்கும் அவங்க நீட்டிச்சிருக்கிறாங்க. மேற்கு கரையில ஒவ்வொரு நாளும் இருபது முதல் முப்பது பேர் பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டுட்டு வராங்க. பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் அவங்க தங்களால முடிந்த பதிலடி தாக்குதல்களை அவர்கள் மேற்கு கரையிலும் காசாவிலும் தொடர்ந்து தொடுத்துட்டு வராங்க. கடந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் மேற்கு கரையில மட்டும் கிட்டத்தட்ட ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே போல ஒரு பத்து பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து பாலஸ்தீனியர்கள் நடத்திய பதிலடி தாக்குதல்கள் மூலம் ஏற்பட்ட ஒரு விளைவு. அதே போல காசாவிலும் தொடர்ச்சியாக தங்களது பதிலடிகளை அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் தொடர்ந்து அவர்கள் அந்த பதிலடி கொடுத்துட்டு தான் வர்றாங்க. கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் ஆகியும் கூட இன்றும் வந்து இஸ்ரேல் வந்து காசா மக்களை அவர்களால் சரணடைய வைக்க முடியவில்லை அப்படிங்கிறத இன்றைய முன்னூற்று முப்பத்தி இரண்டாவது நாளிலும் நாம் வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த இஸ்ரேலினுடைய துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை தடுத்து வரக்கூடிய ஒரு வேலையை ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதி படையினர் செய்துட்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில ஹவுதி படையினர் வந்து தற்போது வந்து ஒரு கப்பல் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்கிறாங்க. அண்மையில சோ யூனியன் அப்படிங்கிற ஒரு கப்பல், இஸ்ரேல் துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கப்பலை ஹவுதி படைகள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி அந்த கப்பல் வந்து தீப்பிடித்து எரியக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகுச்சு. அந்த கப்பலை வந்து ஹவுதி படைகள் கைப்பற்றிய அந்த காட்சிகளையும் அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஹவுதி படைகளினுடைய தாக்குதல்ல முழுமையாக அழிக்கப்பட்ட கப்பல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து மூன்றாவது கப்பலாக இருக்கு. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எண்பது கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் இந்த செங்கடல். கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வர்த்தகம், உலக நாடுகளுடைய வர்த்தகம் இந்த செங்கடல் வழியாக சரக்கு கப்பல்களுடைய போக்குவரத்து இருந்துட்டு வருது. இப்ப இதுல வந்து இந்த ஹவுதி படைகளினுடைய இந்த கட்டுப்பாடு காரணமாக, அதாவது இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு எந்த கப்பலும் செல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு காரணமாக இஸ்ரேலினுடைய பல துறைமுகங்கள் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. குறிப்பாக ஈலட் அப்படிங்கிற அந்த நகரத்தில் கூடிய துறைமுகம் கிட்டத்தட்ட திவால் நிலையை அது அடைந்து விட்டது. ஹைஃபா அப்படிங்கிற இன்னொரு துறைமுகமும் கிட்டத்தட்ட மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது செங்கடல் வழியாக கப்பல்களை ஹவுதி படைகள் தடுப்பதன் மூலமாக ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லும்போது இந்திய ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த ஹவுதி படைகள் தங்களால் முடிந்த, அதாவது காசா மக்களுக்காக தங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா அமைப்பு, இவர்கள் வந்து இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள் வந்து கிட்டத்தட்ட லெபனானிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதிகள், சில பகுதிகள் வந்து சிரியாவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதிகள். எனவே இஸ்ரேல் அப்படிங்கிறதே முழுமையாக பாலஸ்தீனம், அதே போல எகிப்து, இந்த பக்கம் லெபனான், அதே போல சிரியா, இந்த நான்கு நாடுகளுடைய எல்லைகளை ஆக்கிரமித்து உருவான நாடுதான் இஸ்ரேல். எனவே வந்து லெபனான் தங்கள் நாட்டிலிருந்து எந்தெந்த பகுதிகளை எல்லாம் இஸ்ரேல் கைப்பற்றி வைத்திருக்கிறார்களோ அந்த பகுதியின் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட அந்த வடக்கு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு நிலை வந்து இருக்கு. இஸ்ரேல் வந்து இப்போ வந்து உச்சகட்ட ஒரு பாதுகாப்பு கண்காணிப்புல உஷார் நிலையில இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, எந்த நேரத்திலும் ஈரானிடமிருந்து தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால வந்து அவங்க வந்து எல்லைப்புறங்கள் இருக்கக்கூடிய இந்த அயன் டோம்கள் உள்ளிட்ட தீவிரமான இராணுவ கண்காணிப்பில் அவங்க ஈடுபட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் கூட ஹிஸ்புல்லா தொடர்ச்சியாக தனது தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்திட்டு வராங்க. அவர்களுடைய அந்த ஏவுகணையை மிசைல்ஸ், அதே போல ஆளில்லா விமானங்கள் தொடர்ந்து இஸ்ரேல் இலக்குகளை தகர்த்து கொண்டும் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இஸ்ரேலால இவ்வளவு உச்சகட்ட ஒரு நிலையில் இருக்கும் போதும் கூட முழுமையாக இஸ்ரேலால் தன்னை தற்காத்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு. அதையும் வந்து நாம பார்க்கிறோம். இப்ப இந்த ஆறு பிணைய கைதிகள் படுகொலை செய்யப்பட்ட இந்த விஷயத்த உல அமெரிக்கா அதே போல ஐரோப்பிய நாடுகள் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் அங்கு நடத்தப்பட்டதாக இந்த ஆறு பேருடைய படுகொலையை அவங்க வந்து வர்ணிக்கிறாங்க. ஆனா இதே அமெரிக்கா அது நிச்சயமாக ஒரு அப்பாவியல் அதே போல நிராயுத பாணிகள் வந்து கொல்லப்படுவது அப்படிங்கிறத ஒரு நாகரிக சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனா அதே நேரம் இந்த அமெரிக்காவும் இதே ஐரோப்பிய நாடுகளும் கடந்த பத்து மாதங்களாக காசாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் கொல்லப்படக்கூடிய குழந்தைகள், ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் வந்து மாற்றுத்திறனாளிகளாக மாற்றப்படுகிறார்கள், எவ்வளவு பேர் வந்து உணவு இல்லாம வந்து உயிரிழக்கிறாங்க, குடிநீர் இல்லாமல் உயிரிழக்கிறாங்க, மருந்துகள் இல்லாமல் உயிரிழக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் இந்த அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பிய நாடுகளோ ஏதாவது கவலைப்பட்டார்களா அப்படின்னா எந்த கவலையும் படலை. இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களையும் பணத்தையும் அவர்கள் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அப்ப எவ்வளவு பெரிய இரட்டை நிலையை நோக்கி இந்த உலகம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு இரட்டை நிலையை வந்து இந்த உலகம் வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் மத ரீதியாக இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க, சன்னி பிரிவை சேர்ந்தவர்களாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு உலகத்துல ஒரே ஒரு தரப்பு தான் இந்த காசா மக்களுக்கு இராணுவ ரீதியாக, அதாவது களத்திற்கு வந்து அவர்கள் கூட நிற்பது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சியா பிரிவை சேர்ந்த இஸ்லாமியர்கள் தான் இன்று காசா மக்களோடு வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஈரான் ஈரான் ஒரு சியா பிரிவு நாடு, லெபனானில் கூடிய ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு சியா பிரிவை சேர்ந்த அமைப்பு, ஈராக்கில் இருக்கக்கூடிய சில குழுக்கள் அவங்க இஸ்ரேலை தாக்குறாங்க, அவங்க யாருன்னு பார்த்தா அவர்களும் சியா பிரிவை சேர்ந்தவர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏமன் ஹவுதி படைகள் அவர்களும் சியா பிரிவை சேர்ந்தவர்கள். சரி, சன்னி பிரிவை சேர்ந்தவர்களாம் எங்க போனாங்க? சன்னி பிரிவு நாடுகள்லாம் எங்க போச்சு? இன்றைக்கு வந்து உலக இஸ்லாமியர்களுக்கு குறிப்பாக சன்னி பிரிவை பிரிவை சேர்ந்தவர்களுக்கு தலைமை தாங்குவதற்காக பல நாடுகள் போட்டி போடுகின்றன. அதுல வந்து ஒரு நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியா நாங்கள் தான் வந்து உலக இஸ்லாமியர்களின் தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜை வந்து அவங்க வந்து தொடர்ந்து கிரியேட் பண்றாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துருக்கி, அவங்க வந்து நாங்கள் தான் வந்து கிலாஃபத், அதாவது உலக இஸ்லாமியர்களுடைய தலைமை பீடமாக நாங்கள் தான் ஒரு காலத்தில் இருந்தோம், அதனால அந்த மீண்டும் அந்த இடத்துக்கு வருவதற்கான தகுதி வந்து எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி இன்னொரு பக்கம் வந்து துருக்கி.
இப்படி வந்து பல நாடுகளும் வந்து குறிப்பாக சன்னி பிரிவு முஸ்லீம் நாடுகள் வந்து இப்போ இராணுவத்திலும் பணபலத்திலும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த காசா மக்களுக்கு அவர்கள் ஏதாவது நன்மையை செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை. இன்னும் குறிப்பாக நம்ம சொல்ல போகும்போது இந்த ஏமன் ஹவுதி படைகள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்கல்ல, இந்த கப்பல்கள் எங்க போகுது அப்படின்னா இஸ்ரேல் துறைமுகத்துக்கு போகுது. அந்த கப்பல்களை தான் அவங்க தாக்குறாங்க. உதாரணத்திற்கு செங்கடல் வழியாக செல்லக்கூடிய ஒரு கப்பலை வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா தொடர்பு கொண்டு கேட்பாங்க, நீங்க எந்த இந்த கப்பல் வந்து எந்த நாட்டுக்கு போகுது என்னங்கிறத கேட்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து வேற ஒரு இஸ்ரேலுக்கு போகாம வேற ஒரு நாட்டுக்கு அவங்க போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கப்பல்களை அவங்க தாக்குதல் நடத்த மாட்டாங்க. இது அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம். ஆனா இஸ்ரேலுக்கு வந்து தான் இவங்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா தாக்குதல் நடத்துவாங்க. அதே போல சில கப்பல்கள் வந்து தகவல் தொடர்பு அவங்க வந்து கொல்ல மாட்டாங்க. ஏமன் படைகள் வந்து தகவல் தொடர்பு கொள்ளும் போது அவங்க அதுக்கு பதில் சொல்லாம அவங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. இந்த கப்பல்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு போகுது, அதனால தாக்குதல் நடத்துறாங்க. சரி, எங்கிருந்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதே சன்னி பிரிவு அரபு நாடுகள்ல இருந்து தான் அந்த கப்பல்கள் பெரும்பாலும் வருது. உதாரணத்துக்கு ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து நிறைய கப்பல்கள் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. துருக்கியிலிருந்து கப்பல்கள் இஸ்ரேலுக்கு செல்கின்றன. அதே போல சவுதி அரேபியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு செல்கின்றன. அதே போல எகிப்து எகிப்து வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல ஜோர்டான் ஜோர்டான்லேருந்து நிறைய அதாவது உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள்லாம் கூட ஜோர்டான் என்கின்ற அந்த ஒரு முஸ்லீம் நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு செல்கின்றது. இதே போல ஐக்கிய அரபு அமீரகம், ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஏக ஏராளமான டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி இன்னும் பல பொருட்கள் இஸ்ரேலுக்கு தாராளமாக செல்கின்றன. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த காசா மக்கள் இந்த உலக வரலாற்றுல எத்தனையோ உலக போர்கள்லாம் வந்து நடந்திருக்கு. இந்த உலக போர்கள்லாம் இல்லாத ஒரு கொடுமை இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து இருக்கிறோம். நம்ம உலக போர்லாம் வந்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த போர்ல வந்து பெரிய அளவுல வந்து நாகரிகம் வளராத ஒரு நிலையில பல பாதிப்புகளை சந்திச்சிருப்போம். ஆனா இன்றைய காலகட்டத்துல நாகரிகம் இவ்வளவு தூரம் வளர்ந்த ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஒடுக்குமுறையை காசாவை சேர்ந்த மக்கள், அப்பாவி மக்கள், அவங்க வந்து ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளாக அவர்களுக்கு எல்லையே இல்லை. அவர்களுடைய எல்லை முழுக்கவுமே ஆக்கிரமிப்பு தான். நடுவுல வந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய திறந்தவெளி சிறைச்சாலையாக அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு வான் வழி வான்வழி அதிகாரமும் கிடையாது. அவர்களால் வந்து விமானம் ஏறி இன்னொரு நாட்டுக்கும் போக முடியாது, கப்பல் ஏறியும் போக முடியாது, தரை வழியாகவும் போக முடியாது. மூன்று பக்கம் முற்றுகையிடப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மக்கள் தான் காசா மக்கள். அப்படி வந்து அப்ப எவ்வளவு தூரம் அவர்கள் பின்தங்கி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா காசாவில் வந்து நிறைய குழந்தைகளுக்கு போலியோ வந்து பரவிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் குழந்தைகள் காசாவில் இருக்கிறாங்க. இப்போ அங்கே வந்து மிக தீவிரமாக போலியோ வைரஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஒரு குழந்தையை வந்து போலியோ வைரஸ் தாக்கி இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் போலியோ வைரஸால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த அறிகுறிகள் வந்து அந்த முழுமையாக தொற்று வந்து முழுமையாக பரவியதற்கு பிறகுதான் அந்த அறிகுறிகள் தென்படும். அறிகுறிகள் தென்பட்டுருச்சுன்னா அதற்கு பிறகு குணப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கூட கொடுக்க முடியாத ஒரு நிலை. காரணம்னா இஸ்ரேல் அதற்கு அனுமதி தரல. ஐநா மன்றம் ஏழு நாட்கள் வந்து போர் நிறுத்தம் செய்யுங்க, போலியோ சொட்டு மருந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது கூட அதற்கு இஸ்ரேல் உரிய அனுமதி தரல. மிகுந்த சிரமம் எடுத்து ஐநா மன்றம் தங்களால் முடிந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு அந்த போலியோ சொட்டு மருந்துகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா மின்சாரமே கிடையாது. போலியோ சொட்டு மருந்து கொடுக்கணும் அப்படின்னா ஃப்ரீசர் வந்து வேணும். அந்த மருந்து வந்து எப்பவுமே குளிர்ல வந்து இருக்கணும். அப்ப அந்த ஃப்ரீசர் வசதி வேணும்னா மின்சாரம் தேவை. இப்ப மின்சாரமே வந்து காசாவில் பத்து மாசங்களாக கிடையாது. அப்ப தங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளை பயன்படுத்தி ஜென்ரேட்டர் மூலமாக இல்லை வாகனங்கள் இருக்கக்கூடிய அந்த ஜென்ரேட்டர் மூலமாக ஒரு ஃப்ரீசரை வந்து ரெடி பண்ணி அந்த ஃப்ரீசர்ல மருந்துகளை வச்சு ஐநா மன்றம் வந்து மிகுந்த சிரமம் எடுத்து அவர்களால் முடிந்த அளவிற்கு இந்த போலியோ சொட்டு மருந்துகளை கொடுத்துட்டு வராங்க. போலியோ சொட்டு மருந்து கொடுக்கல அப்படின்னா ஒரு குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால நிறைய குழந்தைகள் போலியோவால மிகப்பெரிய அளவுல நம்ம பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்று கூட நிறைய பேர் நம்ம பார்ப்போம், ஊருக்குள்ள கால் வந்து செயலிழந்து அந்த மாதிரி பலரையும் நம்ம பார்ப்போம். அப்போ போலியோ என்பது உலகம் முழுவதும் வந்து முழுமையாக நூறு சதவீதம் ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த போலியோ அப்படிங்கிறது காசாவில் பரவிட்டு இருக்கு. அதை கூட அந்த சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கூட அங்கே இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே போல குழந்தைங்களுடைய கல்வி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதே போல பல ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து தாய் அல்லது தந்தை வந்து கிடையாது. பல குழந்தைகள் வந்து கைகால்கள் வந்து இழந்திருக்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய அநீதியை சந்திக்கக்கூடிய ஒரு மக்களாக காசா மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அந்த காசா மக்களுக்கு குரல் கொடுப்பதற்கு தயாராக இல்லாதவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்கள். இஸ்ரேலில் ஒரு ஆறு கைதிகள், பிணை கைதிகள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர்கள் துடி துடிக்கு போகக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஐம்பது முதல் நூறு பேர் வரை காசா மக்கள் கொல்லப்பட்டு வராங்க. அதை வந்து பார்த்து யாரும் பதற்றம் அடையக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடியல. காசா சம்பந்தமான முக்கியமான அப்டேட்டுகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி.